வணக்கம் நண்பர்களே, R V M auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நண்பர்களே, அன்பு அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஆடி பதினெட்டு வரதுனால நான் கொஞ்சம் பத்து பதினஞ்சு நாள் வீடியோ போட விட்டேன். ஆரம்பத்தில் ஒரு அஞ்சாறு வண்டி கொடுத்ததோடு நிப்பாட்டிட்டேன். ஏன்னா பதினெட்டு முடிஞ்சு நம்ம கொஞ்சம் கொடுத்தா நம்ம உங்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் மனசுக்குன்னு. இன்றைக்கி ஆடி பதினெட்டு, நாளைக்கு வந்து பாருங்கள் இப்போ வண்டி இன்றைக்கி சண்டே, ஆடி பதினெட்டு முடிஞ்சு உங்களுக்கு இன்றைக்கி வண்டி போடலான் இருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு வண்டி கொடுக்குறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு சொந்தங்களே, எல்லோரும் வந்து வீடியோவை நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே சொல்கிறேன். நண்பர்கள் எல்லாமே நான் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, தெ தெளிவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வண்டியோட டீட்டெயில் சொல்லும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த வண்டி உங்களுக்கு போடும்போது வரலன்னு கேட்குறீங்க இல்லையா, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா தான் அடுத்த தடவை போடுற வண்டி உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. பாருங்கள் வண்டி பாருங்கள், ஃபஸ்ட்டு வண்டி சொல்கிறேன் பார்த்துங்க. ஜஸ்ட்டு ஸ்கூட்டியில் டிவிஎஸ் ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்கூட்டி ஜஸ்ட்டு டிஎன் முப்பது நம்பர் ஸ்டிக்கர் ஒட்டி தரேன். கொஞ்சம் ஒரு ஷாப் வீடியோவாக போடுறேன், சு சுருக்கமாக போடுறேன் பார்த்துங்க நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner condition, T N முப்பது, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டி செல்ஃபு போடுறேன் பாருங்கள் நண்பர்களே, பக்கா கண்டிஷனில் இருக்கும். செல்ஃபு போட்டேன், ஹாரனு, இண்டிகேட்ரு. நண்பர்களே சொல்லும்போது பாருங்கள், வண்டியெல்லாம் கொஞ்சம் ஷாப் வீடியோ தான் போடுறேன். திரும்ப வந்து நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் எதாவது தெளிவாக கேட்கணுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுங்க. வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது இன்ஜினு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஜஸ்ட்டுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா விலை கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனரு, சேலம் நம்பர் டிஎன் முப்பது. நம்ம இடத்துக்கு வரணுன்னா நம்மள சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப் உள்ள ஒரு கிலோமீட்டர். ஃபோன் பண்ணிட்டு தயவு செஞ்சு வாங்க, ஆதார் கார்டு கொண்டு வாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க எப்போ வந்தாலும் நண்பர்களே. இந்த வண்டி எல்லாமே ஒரு மூணு நாள் நாலு நாளில் போயிடும், உங்களுக்கே தெரியும் வீடியோ போட்டால் பார்த்துங்க நண்பர்களே. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜஸ்ட்டு வண்டி ஓடி இருக்கு நண்பர்களே. செல்ஃபு போட்டாச்சு. வண்டி ஒரு பூ மாதிரி வண்டி பட்டாசாக இருக்கும். வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இண்டிகேட்டரு, லைட்டு, ஹாரனு உங்களுக்கு பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்கூட்டியில் ஜஸ்ட்டு வண்டி ஆஃப் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு இது நண்பர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜஸ்ட்டு பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ இந்த ஆடி ஆஃபரு உங்களுக்கு ஆல்ரெடி வந்து எந்த வண்டி எடுத்தாலுமே இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக சொல்லியிருக்கிறேன் நான். ஒரு வண்டி இல்லாமல் எந்த வண்டி எடுத்தாலும் இன்சூரன்ஸ் ஃப்ரீ. அதுவும் இல்லாமல் இந்த மூணு நாள், அதாவது இன்றைக்கி ஆடி பதினெட்டு சண்டே வந்திருக்கு, மூணாந்தேதி உங்களுக்கு ஆறாந்தேதி வரைக்கும் புக்கிங்கும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன். எங்கேனாலும் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நம்மளை தெரியும் எப்படி ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்ம இடத்துல நம்ம வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம நீட்டாக பண்ணி சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷனில் வண்டி கொடுக்குறோம். நம்ம இடத்துல இருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மு முழுசுமே வந்து இன்சூரன்ஸ் ஃப்ரீ. இப்போ வந்து மூணு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஜ புக்கிங்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன் அதிரடியாக. மூணு நாள் மூணு நாள் மட்டும் நண்பர்களே, அதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக கிடைக்காது, கேட்காதீங்க. இன்சூரன்ஸ் கண்டிப்பாக ஆடி முழுவதும் ஃப்ரீயாக பண்ணித்தரேன் நண்பர்களே. பாஸ் பண்ணுங்கள்.
நண்பர்களே பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து ஒரு ஹைஜீனிக்கான வண்டி. இந்த வண்டி வெஸ்பா இம்போர்ட்டடு வந்து வெஸ்பா மாடல் வந்து வெஸ்பா வண்டி. இந்த வண்டியோட இது பார்த்தீங்கன்னா வெஸ்பா பிராண்டு சூப்பராக இருக்கும். லேடிஸுங்க ரொம்ப லைக் பண்ணி எடுக்கிற வண்டி. நம்ம கொஞ்சம் இது வந்து ஸ்கூட்டின்னு சொல்கிறத விட ஒரு பென்ஸு காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பக்காவாக பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி கூட நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் இருபத்தெட்டு வெஸ்பா வண்டி. மறுபடியும் சுற்றி காமிப்பேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள், அவசரப்படாதீங்க. சுற்றி காமிக்கும் போது எந்த வண்டி வேணுமோ அதை நீங்கள் பார்த்துங்க. இது வெஸ்பா வண்டி அவ்வளோ மீட்டர்லேருந்து ரெண்டு டயரும் புதுசு போட்டுக்கிறேன். வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனாக இருக்கும். இன்றைக்கி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் அறுபதாயிரம் ஒன்றரை லட்சத்தை தாண்டி தான் இந்த வண்டி விற்கிது. பென்ஸு காருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு எண்பது தொண்ணூறு போனால் கூட ஒரு வைப்ரேட் இருக்குது, அப்படி இருக்கும் வண்டி. இந்த வண்டி தேவைன்னா கூட பாருங்கள் நம்மள வெறும் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். வெறும் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக போட்டு தரேன், புக்கிங் ஃப்ரீயாக பண்ணி தரேன். ஷோரூம் பீஸுங்க, வெறும் நாற்பது ரூபா. வெஸ்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். பாருங்கள், ரொம்ப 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 பெப்பு இருக்கா பெப்பு இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உங்களுக்கு பிடிச்ச கலர் ரோஸ் கலரு, பூ போட்ட பெப்பு பிங்க் கலரு, நல்லபடியாக பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக பக்கா கண்டிஷனில் இருக்கும், செல்ஃப் கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதுக்கு கேட்க போகிற ரேட்டு நாற்பத்தி நாலு ரூபா கேட்குறேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாற்பத்தி நாலு ரூபா நைசூல் பண்ணித்தரேன் உங்களுக்கு. வண்டி செல்ஃபு கூட போடுறேன் பாருங்கள் நண்பர்களே. செல்ஃபு போட்டேன், பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடுதா ஓடலையான்னு தெரியாது அந்தளவுக்கு உங்கள்கிட்ட தெரியும் நண்பர்களே. வேல்முருகன் எப்படி வண்டி காமிப்பேன், என்ன பண்ணுறான்னு வண்டி ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு ஷாப் வீடியோவாக போட்டுருக்கிறதுனால உங்களுக்கு சுருக்கமாக காமிக்கிறேன். வண்டி பதினெட்டு மாடல், நாற்பத்தி நாலு ரூபா இதோட rate. Single owner condition, Kallakurichi number, single owner, பதினெட்டு கார்பரேட்டர் வண்டி. ஆக்டிவாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ஏழாவது மாதத்து வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓடிட்டுருக்கு நண்பர்களே. வண்டி பாருங்கள், லைட் போடுறேன். வண்டியில் ஓடுதா இல்லையான்னு தெரியாது. இண்டிகேட்ரு, ஹாரனு, வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்பர்களே. வண்டி ஸ்மூத்தாக இருக்கும். வண்டியோட ஒரு சவுண்டு கூட கேட்காது. இந்த வண்டி கேட்க போகிற விலை நாற்பத்தி நாலு ரூபா. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காரு அந்த கஸ்டமரு. வண்டியில் இன்னும் இது வரைக்கும் இன்ஜினை வந்து கையை வைக்கல. இந்த ஜூபிட்டர் பாருங்கள் நண்பர்களே. இந்த வண்டியோட கே ரேட்டு கேட்டு நாற்பத்தி நாலு ரூபா சொல்லிட்டேன். இந்த ஜூபிட்டர் பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூபிட்டரு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஜூபிட்டர் வந்து அதிரடியாக இதில் வந்து ஹெல்மெட்டு போலீஸ் ஃபைன் எதுனா இருந்தால் அதை லெஸ் பண்ணி சொல்கிறேன். இருக்கிறது முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு அதிரடியாக கொடுத்துட்றேன். முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் நண்பர்களே. ஜூபிட்டர் அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. பாருங்கள், வீகோ சூப்பராக வந்திருக்கு. சிங்க குட்டி மாதிரி வீகோ. இது மைலேஜுக்குன்னே பிறந்த வண்டி. ஆக்டிவா மாதிரி இரும்பு சீல்டு, இரும்பு தகரத்தில் எல்லாமே வந்துடும். பக்கா கண்டிஷனில் இருக்கும். செல்ஃபு போகிறோம் பாருங்கள் நண்பர்களே. செல்ஃபு போட்டால் வண்டி ஓடுறதே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இண்டிகேட்ரு எல்லாமே, லைட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும் நண்பர்களே.
டிம்மு பிரைட்டு டிம்மு பிரைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு டிவிஎஸ்ஸு வீகோ எல்லாமே இரும்பு சீல்டு வர வண்டி, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் அவ்வளோ தரமாக நைஸாக இருக்கும். வண்டி மறுபடியும் எல்லாமே சுற்றி காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த வண்டி கேட்க போகிற ரேட்டு வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். பேக் டயர் புதுசு, ஃப்ரண்ட் டயர் பக்கா கண்டிஷனு, செல்ஃபு அவுட்லுக் எல்லாமே தெரியும். பக்காவாக காமிச்சிட்டேன் நண்பர்களே. வீகோ ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு கேட்ட ரேட்டு உங்களுக்கு தெரியும், முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரேன் நண்பர்களே. வாங்க போய் வண்டி வீடியோ அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே.
இந்த வண்டி காமி, அப்படியே அந்த வண்டி அந்த பக்கம் வண்டி.
நண்பர்களே பாருங்கள், வண்டியோட அவுட்லுக் பார்த்துங்க. அவுட்லுக் எல்லாமே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். வண்டி பல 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 பலன்னு இருக்கும். ஜூபிட்டரோட லெஃப்ட் ரைட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்டிவா காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்டிவாலாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஆக்டிவா ரொம்ப ரேரு, பிஎஸ் ஃபோரில் கிடைக்கிறது. நம்ம எப்படி வண்டி கொடுப்போம், நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறத மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள் நண்பர்களே, உடனே எடுக்க பாருங்கள், வண்டி விட்டுறாதீங்க. எல்லாம் பக்கா கண்டிஷனை பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் தரேன். இந்த வெஸ்பா பாருங்கள், டயர் புது டயர் போட்டிருக்கிறேன். பம்பர் பாருங்கள், நிக்கல் எஸ்எஸ் பம்பர் போட்டிருக்கு, பக்காவாக இருக்கும். எந்த ஒரு சின்ன ரெஸ்டடு கூட இருக்காது இந்த வண்டியில். டிஎன் நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த பென்ஸு கார் யார் எடுக்க போகிறீங்கன்னு தெரியல, பார்த்துங்க. இந்த வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி விட மாட்டீங்க. அடுத்தது பாருங்கள், இந்த ஜஸ்ட்டு காமிக்கிறேன் நண்பர்களே. ஜஸ்ட்டு ஒயலட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு
நம்பர்.
பாருங்கள். டிஎன் முப்பது இது வந்து பாருங்கள், இந்த எல்லோ கலரில் வந்த ஜஸ்ட்டு. மா ஆடி மாதம் மங்களகரமான மாதம், மங்களகரமான வண்டி. இதுவும் யாருக்கு போகுதுன்னு தெரியல. பாருங்கள் நண்பர்களே, எல்லா வண்டியுமே விட்டுறாதீங்க, எல்லாமே சுற்றி காமிச்சிட்டேன். ஃப்ரண்ட்டு புது டயர் அந்த பதினெட்டு ஜஸ்ட்டில் அப்படியே ஃப்ரண்டில் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்கள். எல்லாமே பாருங்கள், வெஸ்பாவும் காமிக்கிறேன். நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்பா பெப்பு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று விட்டதில்லை, அண்ணன் தம்பி மாதிரி பக்கா கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, அவுட்லுக் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நூறு பர்சன்ட் எல்லாம் தரமாக இருந்ததுனா தான் நான் வந்து வண்டி உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு வருவாங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு வண்டி கூட மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைன்னா டக்குன்னு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி மூணு, ஆறாம் தேதி வரைக்கும், ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸு ஃப்ரீ, புக்கிங் ஃப்ரீ, எங்கேனாலும்.
நண்பர்களே, எல்லா வண்டியும் உங்களுக்கு காமிச்சிட்டேன், அவுட்லுக் காமிச்சிட்டேன், மேனி காமிச்சிட்டேன். உங்களுக்கு மறுபடியும் வந்து சந்தேகம்னா இதில் ஏதாவது நான் தவறுகள் ஏதாவது நடந்திருந்தால் காமிக்கலைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன் நண்பர்களே. நைட்டு பத்து மணிக்கு மேலே தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, என்னால் பேச முடியாது. காலையில் ஆறு மணிக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜஸ்ட்டு ஸ்கூட்டி ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன். நாற்பத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தேன், சிங்கிள் ஓனர் சேலம் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாற்பத்தாறு ரூபா கேட்டிருந்தேன், சிங்கிள் ஓனர் கள்ளக்குறிச்சி வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு பென்ஸு காரு. சொல்லுங்கள், எங்கடா காரை காணுன்னு பார்க்காதீங்க, அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பென்ஸு கார் மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெஸ்பா விட்டுறாதீங்க. வெஸ்பா வாங்கணும் ரொம்ப நாள். இன்றைக்கி ஒன்றரை லட்சத்துக்கு மேலே விற்கிறீங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா எழுபதாயிரரூவா புதுசு. பக்கா கண்டிஷனில் இருக்கிற ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். பார்த்துங்க நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த வண்டிக்கு வெறும் நாற்பது ரூபா கேட்டிருக்கிறேன். ஒரு டீலர் ப்ரைஸ் தான் நான் கொடுக்குற வண்டி எல்லாமே. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு நாற்பத்தி நாலு ரூபா கேட்டிருக்கிறேன். Single owner condition Scooty Pep பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டு. இதுக்கும் சிங்கிள் ஓனர் நம்பர் எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷனு. இதுக்கு நாற்பத்தி நாலு ரூபா தான் கேட்டிருக்கிறேன். இந்த வண்டிக்கு பாருங்கள், முப்பத்தி ஏழு ரூபா உங்களுக்கு போலீஸ் ஃபைன் இருக்குது, கழித்து கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வண்டிக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா கேட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. நண்பர்களே, இப்போ எல்லா வண்டியுமே காமிச்சிட்டேன். இன்றைக்கி உங்களுக்கு வண்டி ஏன்னா ஆடி பதினெட்டில் உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் வண்டி நிப்பாட்டி வச்சுருந்தேன். ஆடி பதினெட்டு முடியுது, அதனால் எல்லாமே எடுத்து போட்டிருக்கிறேன். இன்னும் வண்டி இருக்குது, வண்டி கண்டிப்பாக இருக்குது. இந்த எக்ஸல் ஹெவி டியூட்டி எக்ஸல் ஹண்ட்ரடு இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் இருக்குது நண்பர்களே. புல்லட் ஏற்கனவே உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் லாஸ்ட்டு புல்லட்டோட ஃபோட்டோ போட்டிருந்தேன். அந்த வண்டி கிளாசிக் ஃபோட்டோ போட்டிருந்தேன். அன்றைக்கே ஒரு நண்பர் வந்து எடுத்துட்டார். அந்த புல்லட்டும் கொடுத்துட்டேன். அந்த புல்லட்டுக்காக நிறையா கால் வருது, அந்த புல்லட் கொடுத்தாச்சு. அதுக்காக யாரும் கால் பண்ண வேணாம். புல்லட்டு வேண்டாம் மறுபடியும் தெரிவிங்க, உங்களுக்கு பண்ணித்தரேன் நண்பர்களே. இங்கே இருக்கிற இத்தனை வண்டியுமே வந்து சூப்பரான வண்டி. நம்ம எப்படி வண்டி தருவோம்னு தெரியும். வண்டி பக்கா குவாலிட்டியாக ச சக்கையாக இருக்கும் வண்டி. அவ்வளோ பர்ஃபார்மன்ஸு, செல்ஃபு எந்த தகராறும் இருக்காது. செல்ஃபில் பக்காவாக இருக்கும். சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும் நண்பர்களே, விட்டுறாதீங்க. நம்ம இடத்துக்கு வரணுன்னா சேலம்லேருந்து வந்தவங்க ராஜாப்பட்டினம் வந்து பஸ் ஸ்டாப்பில் இறங்குங்க. அங்கேருந்து நான் உங்களை பிக்கப் பண்ணி கொண்டு வரேன். இந்த பக்கம் பேலூர் சிவன் கோயில்னு சொல்கிறேன்னா சிவன் கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் சேலம் ரோட்டில், மறுபடியும் அதை சொல்லிக்கிறேன். வாங்க, ராஜாப்பட்டினம் வந்து கால் பண்ணுங்கள். உள்ளே கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ் இருக்குது. நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு அந்த வண்டி காமிக்கிறேன் நண்பர்களே. எல்லா வண்டியுமே கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் போயிடும். படப்போன ஏன்னா பதினெட்டு முடிஞ்சிருச்சு. வண்டிக்காக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நண்பர்களே, அதனால் சொல்கிறேன். எல்லாருமே எப்போவுமே நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லாரும் நல்லாயிருப்போம், எப்போவுமே நல்லாயிருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.